என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிக்க மனமில்லை நாவல் பகுதி பதினேழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் முன் அமர்ந்திருக்கும் சின்மயி முகத்தில் ஒரு அகந்தையை தரிசித்தான் கௌதம். அவன் விழிகள் இடையிடையே எதிரில் நிற்கும் யாழினியை பார்க்கிறது. யாழினி விழிகளில் ஒரு நடுக்கத்தையும் பயத்தையும் அவன் கண்டான். என்ன கௌதம், என்ன அப்படி பாக்குற? எவ்வளவு தைரியம் இருந்தா இவ ஏன் முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கான்னு தானே யோசிக்கிற. என்ன பண்றது, சூழ்நிலை உன் முன்னாடி வரவழைச்சிருக்கு. நானும் சும்மா இங்க வரல, ஒரு பொண்ணு போன் பண்ணி சொல்லிதான் இங்க வந்திருக்கேன். சின்மயி கூற அதை கேட்ட யாழினி இதயம் சோர்ந்து போனது. அத்தனை நேரமும் தரையை பார்த்து கொண்டிருந்த அவள் விழிகள் அவளையும் அறியாமல் கௌதமை பார்த்தது. அவன் விழிகளும் அவளை உரசி சென்றது. நீ வேணும்னா என்ன மறந்த மாதிரி நடிக்கலாம், நம்ம ஜூனியரான இவளை கல்யாணமும் பண்ணி இருக்கலாம். ஆனா அது ஊருக்காகவும் உன்னுடைய வீட்டுக்காகவும் மட்டும் நடந்த கல்யாணம்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல தானே இருக்கீங்க. சரி, அதை விடு, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். எனக்கு ஒரு பொண்ணு போன் பண்ணி, கௌதம் ரொம்ப நிம்மதியா இருக்கான், அப்படி இருக்க கூடாது, நீ போய் அவனை பாரு, அவன் கூட நீ எடுத்துக்கிட்ட போட்டோஸ் ஏதாவது இருந்தா அதையும் கையோட எடுத்துட்டு போ, அந்த போட்டோஸ அவனுக்கு காட்டி மிரட்டு அப்படின்னு சொன்னான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைன்னு சொன்னது அந்த பொண்ணு இல்ல. என் மேல பைத்தியமா இருந்த நீ திடீர்னு இவளை கட்டிக்கிட்டதும் சின்ன ஒரு பொறாம தலை தூக்கதான் செஞ்சது. அதனாலதான் ஒரு ஸ்பைய வச்சு உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கொடுத்த காசுக்கு வஞ்சனை இல்லாம வேலை பார்த்து ரெண்டு பேரும் ரெண்டு ரூம்ல படுத்திருக்கிற போட்டோவையே எடுத்து அவரு அனுப்பி வச்சாரு. இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. நீ என்ன மறக்கல, உன்னால என்ன மறக்கவும் முடியாது. உன்னுடைய அடி மனசுல நான் தான் இருக்கேன். அதை நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னுடைய அழகு மேல எனக்கே ஒரு பொறாமையும் வருது. தலையை திருப்பி யாழினியை ஏற இறங்க பார்த்த சின்மயி, இவளை நீ கட்டிக்கிட்டதும் என்னை விட இவதான் அழகுன்ற சந்தேகம் என் மனசுக்குள்ள வந்துடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கூட கேட்டேன், என்னை விட அந்த ஜூனியர் யாழினி தான் அழகா இருக்காளான்னு. பொறாம பிடிச்சவளுங்க ஆமான்னு சொல்லிட்டாளுங்க. அதுக்கப்புறமா என் தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு, பசி போச்சு, எல்லாமே போச்சு. அப்புறம் அந்த ஸ்பை தான் என் வேதனைய போக்குனாரு. என் ஃப்ரெண்ட்ஸ் என்னதான் இவ அழகி பேரழகின்னு எல்லாம் சொன்னாலும் உனக்கு அப்படி தோணல பாத்தியா? உனக்கு என்னதான் பிடிச்சிருக்கு, அதனால தானே என் ஃப்ரெண்ட்ஸ் அழகின்னு சொன்ன இந்த அழகிய நீ தள்ளி வச்சிருக்க. உன் மனசுக்குள்ள இப்பவும் நான் தான் இருக்கேன்னு அந்த ஒரு செயல் தெளிவா சொல்லுதுல்ல.
நான் இப்ப வந்தது வேற ஒண்ணும் இல்ல, நீ சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு எவ்வளவு ஒருத்தி நினைக்கலாம். ஆனா என்னால அப்படி நினைக்க முடியுமா? நான் உன்னை காதலிச்சிருக்கேன் பாரு, நீ சந்தோஷமா தான் இருக்கணும். அவ யாருன்னு நீ கண்டுபிடிச்சு அவளுக்கு சரியான தண்டனையை நீ கொடுக்கணும். நீ சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு சொல்ல அவ யாரு? என் மேல நீ இப்பவும் காதலா இருக்கேன்னு தெரியும். உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணிச்சுன்னா ஒரே ஒரு போன் கால் பண்ணு, ஓடி வந்துடுறேன். கட்டுனவனுக்கு துரோகம் செய்ய எல்லாம் நான் விரும்பல, அதை நீயும் விரும்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னுடைய இந்த அழகான முகத்தை பார்க்கணும்னு கண்டிப்பா உன் மனசுக்குள்ள இருக்கும், ஏக்கமும் இருக்கும். அப்படி ஒரு ஏக்கம் இருந்தா தயங்காம என்ன கூப்பிடு, வந்து என்னுடைய இந்த அழகான முகத்தை உனக்கு காட்டிட்டு போறேன். எங்க வரணும்னு சொன்னா மட்டும் போதும், வந்துடுறேன். இந்த அழகை பார்த்து நீ ஆறுதல் அடைஞ்சா எனக்கு சந்தோஷம்தான். போயிட்டு வரேன் என்றவள் எழுந்து செல்ல யாழினியை எரித்து விடுவது போல் பார்த்தான் கௌதம். சத்தியமா நான் எதுவும் செய்யல, ஆனா அதை இப்ப இவர்கிட்ட சொன்னா இவர் நம்ப போறதில்ல. ஜொலிக்கும் கௌதமின் விழிகள் மெல்ல சோர்ந்து போவதை கண்டாள் யாழினி. இப்போது அவன் விழிகளில் சோகம், அவன் விழிகள் நிறைகிறது. அவனது இந்த வலியைக் கண்டு ரசிக்க வேண்டும் என்று அவள் வாய்தான் கூறியது. மனம் அதை விரும்பவில்லை, நினைக்கவும் இல்லை. அவன் விழிகள் நிறையும் போது அவள் மனம் மகிழவில்லை. அதுவும் சேர்ந்து சோகத்தில் மூழ்கியது. அவள் விழிகளும் கசிந்தன. ஓடிச் சென்று அவனை கட்டித் தழுவி, பிளீஸ் கௌதம், உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன அவளை நினைச்சு வேதனைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன் என்று கூற அவள் மனம் துடிக்கிறது. ஆனால் என்ன செய்வாள்? இங்கு இப்போது அவள் அல்லவா குற்றவாளியாக நிற்கிறாள். அவளை அழைத்து அப்படி பேசிய அந்த பெண் அவள் யார்? ஒருவேளை ஸ்ருதியாக இருப்பாளோ? ஸ்ருதி மீது யாழினிக்கு சந்தேகம் வந்ததும் சட்டென்று அறையிலிருந்து வெளியே வந்த யாழினி ஸ்ருதியை அழைத்தாள். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவள், சொல்லுடி என்றாள். ஏய், நீ தானே அந்த சின்மயிக்கு போன் பண்ணி உன்னுடைய கௌதம் அண்ணாவை போய் பார்த்து மிரட்ட சொன்ன. என்னடி உளறிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சு போச்சா? கௌதம் அண்ணா அந்த அளவு உனக்கு வேலை கொடுக்கறாரா என்ன? நான் கேட்டதுக்கு பதில். எங்களுக்கு உதவி செய்யறதா நினைச்சு பிரச்சனையை நீயே கிளறி விட்டுட்டியா? என்னடி உளறிட்டு இருக்க? இப்படி பண்ணா உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை தீருமா, இல்ல அது அதிகமாகுமா? உங்க பிரச்சனையை தீர்க்கணும்னு எனக்கும் ஆசைதான். அதுக்காக அந்த பிரச்சனையை பெருசாக்க எல்லாம் நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு பைத்தியம் ஒண்ணும் முத்தி போகல. அது மட்டும் இல்ல, நீ பேசினத கௌதம் அண்ணா கேட்ட பிறகு நான் எப்படி அவளை கௌதம் அண்ணா கிட்ட அனுப்பி வைப்பேன்? அதை பத்தி நீ யோசிச்சு பாத்தியா? நீ நல்லா இருக்கணும், கௌதம் அண்ணா நல்லா இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
பேசிக் கொண்டிருக்கும் போதே யாழினியின் செல்லுக்கு கௌதமிடமிருந்து அழைப்பு வந்தது. சரிடி, கௌதம் கூப்பிடுறாரு, நீ கட் பண்ணு. Okay okay. அழைப்பை துண்டித்தாள் ஸ்ருதி. கௌதமின் அழைப்பை ஏற்றுக்கொண்ட யாழினி, சொல்லுங்க கௌதம் என்றாள். உள்ளவா. அவன் குரலில் உஷ்ணம். அது அவளை சுட்டெரித்தது. இதோ வரேன். அழைப்பை துண்டித்தவள் அறைக்குள் வந்தாள். இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? கோபமாக கேட்டான். கௌதம், நான் எதுவும் செய்யல. பேசாதடி, பேசாத. நீ பேசுற எல்லாத்தையும் நம்ப நான் உனக்கு அதுல பூ சுத்திட்டு இருக்கல. கேனையன் நினைச்சியா நீ என்ன? என்னை வேதனைப்படுத்தி பாக்குறது தானே உன்னுடைய லட்சியம். நான் வேதனைப்படுறதை பார்த்து ரசிக்கணும்னு தானே நீ நினைச்ச. நீ அப்படி நினைச்சது கூட தப்பில்லடி. ஆனா அதை செஞ்ச பாரு, அததான் என்னால தாங்கிக்க முடியல. வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. என்னை வேதனைப்படுத்தின உனக்கு வேதனை என்னான்னு புரிய வைக்கிறேன் பாரு. அவள் விழிகளில் பயம் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதை கௌதம் கண்டு கொள்ளவே இல்லை. கௌதம், சத்தியமா நான் எதுவும் செய்யல. பேசாதடி, பேசாத. இது ஆபீஸ், அதனால மட்டும் உன்னை சும்மா விடுறேன். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ ஏன் என்ன பகச்சுக்கிட்டேன்னு கண்டிப்பா வேதனைப்படுவ. அவன் கோபமாக கூற பயம் அவளை கவ்விக்கொள்ள இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று நடுங்கியது அவள் இதயம். யாழினி மீது இருந்த கோபத்தை கௌதம் அலுவலகத்தில் அனைவரிடமும் காட்ட ஆரம்பித்தான். அவனிடம் வந்து பேசிய அனைவரிடமும் எரிந்து விழுந்தான். தேவையில்லாமல் கோபம் கொண்டான். அதை பார்க்கும்போது யாழினியின் இதயம் வலித்தது. இந்த கோபம் அனைத்தும் மொத்தமாக மாலை தன் பக்கம் அல்லவா திரும்ப போகிறது. இந்த கோபத்தை அவள் எப்படி தாங்கிக் கொள்வாள்? அதை நினைக்க நினைக்க அவள் இதயம் பலவீனமாகிக் கொண்டே சென்றது. இந்த அளவு கோபத்தில் இருப்பவனின் கையில் சிக்கினால் தன் கதி அதோ கதிதான். செய்யாத குற்றத்திற்கு தண்டனையா? மாலையாகிவிட்டது. நேரம் இதோ என்பதற்குள் சென்று விட்டது போல் அவள் உணர்ந்தாள். கௌதம் புறப்பட தயாராகிறான். கௌதமின் விழிகளில் இருந்து தப்ப முடிந்திருந்தால் ஒரே ஓட்டமாக அவள் அவளது வீட்டிற்கு ஓடியிருப்பாள். ஆனால் அவனது அறையிலிருந்து அவளை ஒரு நிமிடம் கூட வெளியே அவன் தனியாக அனுப்பவில்லை. தன் லேப்டாப்பை ஷட் டவுன் செய்தவன் அதை எடுத்து பேக்கில் திணிக்கும் போது கதவு தட்டப்பட்டது. எஸ் என்றான். அறைக்குள் புன்னகையோடு வந்த அந்த இளைஞனை கண்டதும் கௌதமின் முகமும் மலர்ந்தது. எழுந்து ஓடி வந்து அந்த இளைஞனை கட்டி தழுவிக்கொண்ட கௌதம், வாங்க மிஸ்டர் அஜய், என்ன இந்த பக்கம்? உற்சாகத்தோடு கேட்டான். எஸ் மிஸ்டர் கௌதம், ஒரு வேலை விஷயமா திருப்பூர் வந்தேன். உங்க விசிட்டிங் கார்டு என் கையில தான் இருந்தது. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு உங்ககிட்ட சொல்லாமலே வந்துட்டேன்.
பிளீஸ் உட்காருங்க. அந்த இளைஞனை அழைத்து வந்து இருக்கையில் அமர்த்தியவன் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். யாழினி, ரெண்டு காஃபி. அவள் வெளியே சென்று சில நிமிடங்களில் காஃபியோடு வந்தாள். இருவரும் காஃபியை வாங்கி பருகியபடியே பேச்சை தொடர, சார் நான் வெளியே வெயிட் பண்ணலாமா? யாழினி கேட்டாள். இல்ல, உன்னுடைய உதவி தேவைப்படுது, இங்கேயே இரு என்று கூறியவன் அந்த இளைஞனிடம் பேச ஆரம்பித்தான். ஆனால் அவளது எந்த உதவியும் அவனுக்கு தேவைப்படவில்லை. அவளை அறையிலிருந்து அனுப்ப மனமில்லாமல் தான் அவள் உதவி தேவை என்று கூறி அவளை அங்கேயே அமர்த்தி கொண்டான். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த இளைஞன் கிளம்பி விடுவான். அதற்குள் இங்கிருந்து தப்பித்தால்தான் கௌதமின் இந்த கோப பார்வையிலிருந்து தன்னால் தப்பிக்க முடியும் என்று யாழினிக்கு நன்றாக தெரியும். என்ன செய்வது? சார், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் கௌதமிடம் அவள் கூற, ஓகே என்று அவன் கூற, தன் கைப்பையை எடுத்து தோளில் மாட்டியவள் வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியே சென்றாள். அவள் வெளியே செல்லும் போது அவளை பார்த்து கொண்டிருந்த கௌதம் அப்போது அதை கவனிக்கவில்லை. அவள் வெளியே சென்ற பிறகுதான், இவ எதுக்கு ஹேண்ட்பேக் எடுத்து மாட்டிட்டு போனா சந்தேகம் வந்துவிட சிசிடிவியில் அவள் எங்கு செல்கிறாள் என்று பார்த்தான். அதோ அவள் வாசலை நோக்கி செல்கிறாள். வெளியே வந்துவிட்டாள். கேட்டை நோக்கி அவள் நடப்பதை கண்டதும், oh no, sorry mister Ajay, இப்ப எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல நான் அதை மறந்துட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான மீட்டிங், நான் போயாகணும். It's okay, நீங்க கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். ஆனா இலங்கை வரும்போது நீங்க கண்டிப்பா என் வீட்டுக்கு வரணும் என்று கூறி அஜய் எழுந்து கொள்ள அவனையும் அழைத்து கொண்டு வாசலுக்கு வந்தவன் அவனை வழி அனுப்பிவிட்டு தன் காரில் ஏறி அமர்ந்தான். கார் மின்னலாக கேட்டை தாண்டி பாய்ந்தது. கண்ணெட்டும் தூரம் வரை யாழினியை காணவில்லை. ஏதோ பொறித்தட்ட காரை அப்படியே திருப்பியவன் வந்த வழியாக பாய்ந்தான். இதே நேரம் யாழினி கார் செல்ல முடியாத அந்த சிறு சாலையில் வேகமாக நடந்து கொண்டிருந்தாள். இன்று இப்போது கௌதமிடம் சிக்கினால் எந்த சந்தேகமும் வேண்டாம், அவன் கோபத்திற்கு தான் இரையாக வேண்டும். தன்னை தேடி அவன் பிரதான சாலை வழியாக தான் செல்வான். ஆட்டோ ஸ்டாண்ட் வரை செல்வான். அதை தாண்டிதான் பேருந்து நிறுத்தம். தன்னை காணவில்லை என்று கண்டதும் பேருந்து நிறுத்தத்திற்கும் செல்லுவான். அங்கும் தான் இல்லை என்று கண்டதும் நேராக தன் வீட்டிற்கு செல்வான். அங்கும் தான் வரவில்லை என்று அறிந்ததும் அவன் அங்கிருந்தும் திரும்பி செல்வான். அவன் தன் வீட்டிற்கு சென்று திரும்பியதை தன் அம்மாவை அழைத்து உறுதிப்படுத்திய பிறகு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தவள் இங்கு அருகில் இருக்கும் தன் தோழியின் வீட்டை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறாள். ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் அவள் தோழியின் வீடு வந்துவிடும். அங்கு சிறிது நேரம் செலவிட்ட பின் கௌதம் தன் வீட்டிற்கு சென்று திரும்பிவிட்டான் என்று அறிந்த பிறகு வீட்டிற்கு செல்ல வேண்டும். வீட்டை எட்டிவிட்டால் எல்லாம் தன் கைக்குள் என்று அவள் மனம் நம்பியது. ஆனாலும் கௌதமிடம் சிக்கிவிடுவோமோ என்ற பயம் அவள் மனதில் இருக்க அவள் கால்கள் வேகமாக நடக்க இடையிடையே அவள் செல்போன் ஒலிக்கிறது. எடுத்து பார்க்கும் போது எல்லாம் கௌதம் என்று டிஸ்பிளே காட்ட அதை பொருட்படுத்தாமல் செல்லை கையில் வைத்தபடியே வேகமாக நடந்தவள் தன் தோழியை அழைத்து, ஏ கங்கா, நீ வீட்டுல இருக்கியா என்று கேட்டாள். இருக்கேன்டி, நான் உன்னுடைய வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். ஏன் வீட்டுக்கு வரையா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா வா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. ஏய், கல்யாணத்துக்கு வந்துட்டு போனல்ல? கல்யாணத்துக்கு வந்துட்டு போனேன், ஆனா எதுவும் பேச முடியலையே. சீக்கிரமா வா, கௌதம் பத்தி கேட்கணும். வரேண்டி என்றவள் அழைப்பை துண்டித்து விட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். தொடர்ந்து கௌதமிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்து கொண்டே இருக்க அழைப்பை ஏற்காமல் வேக வேகமாக அவள் கால்கள் நடக்க இறுதியில் இறுதியில் இவ்வளவு வேகமா எங்க போற யாழினி என்ற கௌதமின் குரல் கேட்டதும் அவள் விழிகள் அதிர்ச்சியில் விரிந்தது. எடுத்து வைத்த கால்களுக்கு வேர் முளைத்து விட்டதா என்ன? அது பூமியோடு ஒட்டிக்கொண்டு அசைய மறுக்கிறதே. அவள் இதயம் தாறுமாறாக அடித்தது. அந்த ஓசை அவள் செவியில் சத்தமாக விழுகிறது. தலையை திருப்பி அவனை பார்க்கும் தைரியம் கூட யாழினிக்கு இல்லை. ஓரப்பார்வையால் கௌதம் எங்கு நிற்கிறான் என்று பார்த்தாள். இதோ அவள் அருகில், மிகவும் அருகில் நிற்கிறான். ஓடிவிடலாமா என்று கூட அவள் மனம் நினைத்தது. வேண்டாம், இவங்கிட்ட இருந்து ஓடி தப்பிக்க கண்டிப்பா முடியாது. காலேஜ்ல ஓட்ட பந்தயத்துல முதல் பரிசு இவருக்கு தானே. ஆடாமல் அசையாமல் அதிர்ந்த விழிகளோடு அவள் அப்படியே நிற்க அவள் முன் வந்து நின்ற கௌதம், என்கிட்ட இருந்து தப்பிக்க உன்னால முடியும்னு நீ எப்படி நம்புற? அது உன்னால முடியுமா? அவன் வார்த்தைகளில் கோபம் இல்லை. வா, வீட்டுக்கு போலாம். கௌதம் பிளீஸ், நான் எந்த தப்பும் பண்ணல. சின்மயி உங்களை தேடி வந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஓ அப்படியா? ஆமா, சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல. ஒரு பொண்ணு தானே அவளுக்கு போன் பண்ணதா சொன்னா? என்ன பிளாக்மெயில் பண்ணவும் அந்த பொண்ணு சொன்னதா சின்மயி சொன்னாலே. அந்த பொண்ணு சத்தியமா நான் இல்ல கௌதம். அத பத்தி எல்லாம் வீட்டுல போய் பேசலாம். இது ரோடு, வா வீட்டுக்கு போலாம். கௌதம் பிளீஸ், நான் சொல்றது உண்மை. நான் எந்த தப்பும் பண்ணல. நான் ஸ்ருதி கிட்ட பேசினது என்னவோ உண்மைதான். ஆனா உண்மையிலேயே உங்களை அப்படி டார்ச்சர் பண்ணணும்ன்ற எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையாது கௌதம். பிளீஸ் என்ன நம்புங்க. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. நான் எந்த தப்பும் பண்ணலன்னு உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அது வரைக்கும் என்னை எங்க வீட்டுல இருக்க அனுமதிச்சா நல்லா இருக்கும். ரொம்ப சாமர்த்தியமா பேசி தப்பிக்க பாக்குற யாழினி, இந்த நாடகம் எதுவும் இங்க தேவையில்லை. வா வீட்டுக்கு போலாம். அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. வா யாழினி, அவன் குரல் கடுமையாக ஒலித்தது. நிறைந்துவிட்ட விழிகள் முத்துக்களாக சிந்த அதை கண்டவன், உன்னுடைய கண்ணீர் முத்துக்களுக்கு விலை அதிகம், அதை இப்படி ரோட்ல சிந்திடாத, வா. அவள் கரத்தை பிடித்தான்.
அதில் கோபத்தின் சாயல் ஒரு துளி கூட இருக்கவில்லை. மென்மையாக தான் அவள் கையை பிடித்திருக்கிறான். ஆனால் அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய்தானே. ஏதோ கௌதம் தன் கையை பிடித்து இழுத்து செல்வது போல் அவளுக்கு தோன்றியது. அவன் கைப்பாவையாகி அவனோடு நடந்தாள் யாழினி. ஒரு இரண்டு நிமிடம் நடந்து ஒரு சிறு சந்துக்குள் நுழைந்தான் கௌதம். அந்த சந்துக்குள் நுழைந்ததுமே பிரதான சாலை தெளிவாக தெரிகிறது. இந்த சாலையில் இப்படி ஒரு சந்து இருப்பது அவளுக்கு தெரியவில்லை. இப்போதுதான் அதை கவனிக்கிறாள். பிரதான சாலை வழியாக காரில் வந்து கொண்டிருந்தவன் இந்த சிறு சாலை வழியாக தான் செல்வதை பார்த்திருப்பான். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு ஓடி வந்திருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. இருவரும் பிரதான சாலையை எட்டிவிட்டனர். அதோ கௌதமின் கார் சாலையோரம் நிற்கிறது. இருவரும் காரை நெருங்கிவிட்டனர். காரின் முன்கதவை திறந்தவன் ஏறு என்றான். அவள் அமைதியாக ஏறி அமர டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தவன் காரை திருப்பினான். கார் வீட்டை நோக்கி மிதமான வேகத்தில் நகர்ந்தது. ஆனால் யாழினியின் இதய துடிப்பு உயர ஆரம்பித்தது. பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.